பக்தி அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிறோம். எனக்கு பக்தி எப்போ வரும்னா, நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணலைன்னா எனக்கு இதை வந்து பாஸ் பண்ணி கொடுத்துரு இறைவா அப்படின்னு சொல்கிறோம். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா எனக்கு எப்படியாவது உடம்பு சரியாக்கிடு அப்படின்னு சொல்கிறோம்.
சரி,
ஒரு பக்திங்கிறது எப்போ தேவைப்படுது? ஒரு மனுஷனுக்கு சுயநலமாக இருக்கும்போது, ஒரு இயலாமை வெளிப்படும் போது தான் பக்தி வருது. அப்போ பக்திங்கிறது ஒரு குளோரிஃபைடு டிசபிலிட்டியா எடுத்துக்கலாமா?
பக்தியே கிடையாது, அதுக்கு பேரு சுயநலம். பக்தின்றது எப்போ எதையும் எதிர்பார்க்காத இறை வழிபாடு தான் பக்தி. ஆனா நீ எக்ஸாம் எழுதும் போது பக்தி இறைவா எனக்கு நல்லா இருந்தா அவர் வந்தா உனக்கு எழுதுவார் பரீட்சை. அவருக்கு வேற வேலை இல்லையா? அவர் எவ்வளவு படிச்சுக்கிறாரு? நீ எம்ஏ படிச்சுக்கிற, அவர் எவ்வளவு படிச்சாரு? உனக்கு எக்ஸாம் வந்து அவர் எழுதுறதுக்கு. இதுதான் மூட நம்பிக்கைன்றது. ஒரு உடம்பு சரியில்லை, டாக்டர் கிட்ட போய் பார்க்கணும். கடவுள்கிட்ட போய் சொன்னா அவர் டாக்டர் ஊசியா போடுவார் வந்து.